ஒரு கிலோமீட்டர் நடந்து போனா கூட வலிக்குது.
எந்த ஊரு?
மாதனூர் சார்.
ஆம்பூர் பக்கத்துல.
ஆம்பூர் பக்கம். ஃபர்ஸ்ட் முறையா வரீங்க? வீட்டில் மந்திரிச்ச பொருள் எதுவும் இருக்கக்கூடாது. இப்போ சொன்னேனே, எதுவுமே இருக்கக்கூடாது. பாய் கொடுத்திருந்தாலும் சரி, யார் கொடுத்திருந்தாலும் சரி, மந்திரிச்ச பொருள் எதுவும் வீட்டில் இருக்கக்கூடாது. இதெல்லாம் எடுத்துடணும், இதெல்லாம். ஆ? ஹே! எழுந்து நடந்து பாரும்மா. நடமா, இப்படியா நடமா. நடமா, ஜோரா.
அங்கே போயிட்டு வாங்க, அவ்வளோ தூரம்.
இப்போ வலி இருக்கா? இல்ல. இனிமேல் எப்பயும் வராது. இனிமேல் எப்பயுமே வராது. எந்த மாத்திரை சாப்பிடாதீங்க. ஆ? ஏன், போலாம்.
ஏம்மா, ஏம்மா, எங்கே இருந்தது வலி? முட்டி கீழேயா?
நல்லா அமுத்தி கூட பாரும்மா.
நான் அமுத்தி பாருங்க.
வலி இருக்கா சுத்தமா?
இல்லையா? நல்லா இருக்கா? இது யூடியூப்பில் போடலாமா? இது எத்தனை தடவை வர்றது? ஃபஸ்ட்டு டைமா? சரி சரி. அது எத்தனை நாளாக இருக்குது வலி? 6 மாசமா வலி இருக்கா? இங்கே வந்தது ஃபஸ்ட்டு டைமு. நல்லா இருக்கா? இது யூடியூப்பில் போட்டா?
பத்தியம் கிடையாது, எல்லாம்.